வணக்கம் வணக்கம் மக்களை, நான் உங்கள் தேவா. மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் சேலம் டு சென்னை பைபாஸில், அதாவது ஏத்தாப்பூர் பெத்தநாயக்கன்பாளையம் என்கின்ற இடத்தில் நூற்றி நாற்பத்தாறு அடி கொண்ட முருகன் சிலை பக்கத்திலேயே நம்மளுடைய வீட்டுமனை அமைச்சிருக்கோம், சித்தர் நகர். இந்த நகரின் சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி மூணு அடி ஃபேவர் பிளாக் மற்றும் முப்பது அடி கொண்ட அகலமான ஃபேவர் பிளாக் ரோடு உங்களுக்கு வந்துடும். ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக உங்களுக்கு குட் வாட்டர் சர்வீஸ், மரக்கன்று வசதி, அதுவும் இல்லாமல் ஸ்ட்ரீட் லைட் வசதி மற்றும் உங்களுக்கு இபி கனெக்ஷன் முதற்கொண்டு இந்த இடத்துக்கு உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. பத்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட உங்களுக்கு வாட்டர் டேங்கும் இந்த சைட்டில் உங்களுக்கு வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் விளையாடுறதுக்கு உண்டான பூங்கா, பெரியவர்கள் வாக்கிங் போகிறதுக்கான ஒரு வாக்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த வீட்டு மனையின் சிறப்பு அம்சங்களாக கருதப்படுது. நீங்கள் இந்த இடத்துல முதலீடு பண்ணிங்கன்னா உங்களுடைய வருமானம் இரண்டு இல்லைங்க பத்து மடங்கு கூட உயரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனவே கடந்த ஆண்டுகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு மடங்கு வளர்ச்சி கொண்டது ஒரே ஒரு துறை என்னன்னு கேட்டிங்கன்னா ரியல் எஸ்டேட் மட்டும்தான். அதுவும் இந்த மாதிரி ஒரு கமர்ஷியலான ஒரு இடத்துல கேட்டட் கம்யூனிட்டி, டிடிசி ரேரா அப்ரூவ்டோடு கொண்ட ஒரு கமர்ஷியல் இடத்துல நம்மளோட சைட் அமைஞ்சிருக்குது. இன்னும் ஒரு பாசிட்டிவான விஷயம். எனவே இந்த வாய்ப்பை யாராக இருந்தாலும் தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி குறைந்த விலையில் முதலீடு பண்ணி அதிக லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரே துறை நம்ம ரியல் எஸ்டேட் தான். அதுவும் வீடு கட்டி நீங்கள் விற்பனை செஞ்சீங்கன்னா இன்னமும் உங்களுக்கு ஒரு மல்டிபிளான உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனவே இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்கன்னு சொல்வேன். மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டயல் பண்ணி உங்கள் வீட்டு மனை புக் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலிமா யாரெல்லாம் சைட் வாங்குறாங்களோ அவங்ககிட்ட கமிஷனே கிடையாது. இது முற்றிலும் நேரடி விற்பனையாக இருக்குது. எனவே இந்த குறுகிய காலகட்டத்தில் நீங்கள் நிலத்தில் முதலீடு பண்ணி நீங்கள் அதிக வருமானம் ஈட்டுங்க. எனவே இந்த இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஒரு லைக்கும் ஷேரையும் தட்டி விடுங்க. எனவே மீண்டும் உங்களுடன் சந்திக்கிறேன் நாளை மறுநாள். உங்கள் அன்புடன் தேவா.